தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் திமுகவில் மீண்டும் இணைந்தார். புதுச்சேரி வருகை புரிந்த தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் புதுச்சேரி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் அதிகாரப்பூர்வமாக மீண்டும் கழகத்தில் இணைந்தார். புதுச்சேரி மாநிலம் முத்தியால்பேட்டை தொகுதியில் திமுக சார்பில் 2 முறை போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் நந்தா சரவணன். இடையில் மாற்று கட்சிக்கு சென்றாலும் கடந்த ஒரு வருடமாக மாநில கழக அமைப்பாளர் சிவா தலைமையிலான திமுகவில் மீண்டும் இணைந்து முத்தியால்பேட்டையில் கழக பணியையும் மக்கள் சேவைகளையும் ஆற்றி வருகிறார். இந்நிலையில் கடலூர் மாவட்டத்தில் நடைபெறும் அரசு மற்றும் கழக நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக புதுச்சேரி வருகை புரிந்த கழகத் தலைவர் தமிழ்நாடு திராவிட மாடல் அரசின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் தம்மை அதிகாரப்பூர்வமாக மீண்டும் கழகத்தில் இணைத்துக் கொண்டார். அப்பொழுது தமிழ்நாடு வனத்துறை அமைச்சர் முனைவர் க. பொன்முடி, வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam, தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் CV Ganesan, Puducherry சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, எதிர்க்கட்சி துணைத் தலைவர் நாஜிம், அவைத்தலைவர் SP Sivakumar, திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத், நாகத்தியாகராஜன், பொதுக்குழு உறுப்பினர் கோபால் ஆகியோர் உடன் இருந்தனர்.